நம சிவாயம் சிவாய நமக. அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சதுரகிரி சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னன்னா சோழி பிரசன்னம். இந்த சோழி பிரசன்னத்தை நாம் எப்படி பார்த்து பிறருக்கு பலன் கூறுவதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு சில விதிமுறைகளும் தெய்வ கடமைகளும் உள்ளது. அதை நம்ம இப்போ பார்த்து விடுவோம். நம்ம சோழிகளை தேர்வு செய்யும் பொழுது ஆண் சோழிகள் பெண் சோழிகள் என்ற இரு வகையாக உள்ளது. நம் தேவ பிரசன்னம் பிரசன்னத்திற்கு பெண் சோழிகள் தான் தேர்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் பெண் சோழிகள் தான் சரியான பலன்களையும் சரியான நுணுக்கங்களையும் கூறிவிடும். ஆண் சோழிகள் சில நேரங்களில் தவறான பழக்கங்களும் தவறான நுணுக்கங்களை கூறிவிடும். எனவே பெண் சோழிகளை நம் பிரசன்னத்திற்கு பயன்படுத்த வேண்டும். பெண் சோழிகளை வந்து நாம் எப்படி தேர்வு செய்ய போகிறோம் தாங்க இப்போ பார்ப்போம். பெண் சோழிகளை நாம் பா பார்க்கும் பொழுது தலைகீழாக திருப்பும் பொழுது சிறிது கூம்பு வடிவத்தில் காணப்படும். அதுவே பெண் சோழிகளாகும். ஆண் சோழிகளை பார்க்கும் பொழுது தலைகீழாக திருப்பும் பொழுது சப்பட்டையாக காணப்படும். இதுவே ஆண் சோழிகளாகும். பின்பு அந்த சோழிகளை எடுத்து மஞ்சள் நீரில் சிறிது நீராடி நீராடிவிட்டு பின்பு சிறிது பாலில் வைத்து வேக வைத்து பின்பு ஒரு செம்பு தாம்பாளத்தில் வைத்து விபூதி கலந்து, அதாவது பசுஞ்சாணம் விபூதியில் வைத்து ஊதுபத்தி பத்தி குச்சி வைத்து ஓம் நம சிவாயம் என்று ஆயிரத்தி எட்டு தடவை அந்த மந்திரத்தை நம்ம உருஜபிக்க வேண்டும். பின்பு நமது இஷ்ட தெய்வம், குலதெய்வம், நமது உபாசன தெய்வத்து மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை நாம் உபாசனம் செய்ய வேண்டும். பின்பு இந்த சோழிகளை எடுத்து நமது குரு அல்லது இதற்கு முன்னால் பிரசன்னம் பார்க்கக்கூடிய பெரியோர்களிடத்தில் கொடுத்து நம் அவர்களிடந்து சில உத்தரவுகளை, இந்த சோழிகள் வந்து எனக்கு பேச வேண்டும், இந்த சோழிகள் வந்து எனக்கு பலிக்க வேண்டும், சரியான விதிமுறைகள் கூற வேண்டும் என்று அவர்களிருந்து வரம் வாங்க வேண்டும் அந்த பெரியவர்களிடமிருந்து. பின்பு இந்த சோழிகளை வந்து நம் முறைப்படி செம்பு பாத்திரத்தில் தான் வைத்து கொள்ள வேண்டும். பின்பு அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளி, சிவா செவ்வாய் போன்ற கிழமைகளில் ஊதுபத்தி, பத்திக்குச்சி போன்ற நறுமணப் பொருட்களை வைத்து பூஜை செய்ய வேண்டும். ஏனென்றால் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் தான் இந்த சோழிகளுக்கு நம் முத்துக்களை வந்து சரியாக எடுத்து கொடுக்கும். எனவே தே தேவ பிரசன்னம் போன்ற தெய்வ காரியங்களுக்கு இந்த சோழிகள் வந்து சரியான பதிலையும் சரியான ஒரு தீர்வையும் கொடுக்கும். ஓம் நம சிவாயம் சிவாய நம. அனைவரும்.